ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் எடுத்த விளாக். லாஸ்ட் வீக் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. புதன்கிழமைக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை, வெயில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக பெய்ய ஆரம்பித்த மழை பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் நல்லா சட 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 நல்லா பேஞ்சிக்கிட்டே இருக்குது. பால்கனிலே பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். துணியெல்லாம் நேற்று துவைச்சி போட்ட துணியெல்லாம் மழையில் நல்லா நனைஞ்சிருச்சு. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா நகுலுக்கு ஸ்கூல் அனுப்புறதுக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் தோசை சுட்டு சட்னி தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைச்சிட்ருக்கேன். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும் தான் ஸ்கூல், அதனால மார்னிங் ஸ்நாக்ஸும் பஸ்ஸில் வரும்போது ஒரு ஸ்நாக்ஸும் கொடுத்து விடணும். மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கேரட், அது கூட பார்த்திங்க இவ்வளோ கேரட்டும் சாப்பிட மாட்டார், சரி எதுக்கும் கொஞ்சம் சேர்த்தே வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா பச்சை பழம், இது பார்த்திங்கன்னா வரும்போது பஸ்ஸில் வரும்போது சாப்பிட்டுக்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுத்துருக்கேன் ரெண்டாக. நகுல் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கிளம்பிட்டார். நகுலுடைய அப்பன் நகுல் வந்து ட்ராப் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா பால் கூட பார்த்திங்கன்னா தயிர் பன்னும் வாங்கிட்டு வந்திருந்தார். இனிமேல் தான் பார்த்திங்கன்னா டீ வச்சு குடிக்கணும். கையோட பார்த்திங்கன்னா பாலும் காய வச்சிட போகிறேன். தனிஷ் எழுந்துட்டு பார்த்தீங்கன்னா பால் வேணும்னு கேட்பாரு. சரி அதனால் சரின்ட்டு ஃபஸ்ட்டு வேலையை பார்த்தீங்கன்னா பால் காய வச்சிடலாம். சாதமும் பார்த்தீங்கன்னா குக்கரில் வச்சுட்டேன். சர்க்கரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் வந்து பாக்ஸில் கொட்டி வச்சிட போகிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா டீயும் பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்ருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டீயும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஒரு கப் டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலையெல்லாம் பார்க்கலாம். டீ குடித்தா தான் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜியே வர மாதிரி இருக்கும். இப்போ நானு நகுல் அப்பா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டீ குடித்தாச்சு. மார்னிங் மார்னிங் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா குருமா செய்யலான்ட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் தாளித்து விட்டுட்டேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு கிரேவி மாதிரி செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். குருமாக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு கொதி கொதிச்சிருச்சு அப்படின்னா இட்லி குருமாவும் ரெடி ஆகிடும். சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். தனியாக இந்த மாதிரி காய் வேக வச்சு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த தாளிப்பு கொடுத்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். வேகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கையோட வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான், அதனால் மார்னிங் தோசையும் தேங்காய் சட்னியும் கொடுத்துட்டேன். மதியத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
முருங்கைக்காய் கத்திரிக்காய் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றணும். நேற்று கொஞ்சம் திருவுன தேங்காய் இருந்தது மீதி, அது வந்து பார்த்திங்கன்னா குருமாக்கு யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் தேவைப்படுது. வீட்டில் இருந்த மூணு நாலு தேங்காய் இருந்தது. மூணு தேங்காவும் பார்த்திங்கன்னா அழுகிடுச்சு. ஒன்று ஒன்றா உடைக்க உடைக்க பார்த்திங்கன்னா எல்லாமே கெட்டு போயிடுச்சு. என்னடா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் கடைசி ஒரு தேங்காய் இருந்தது. சரி அந்த தேங்காய் உடைச்சி பார்க்கலான்னு பார்த்தம்போது தான் அந்த ஒரு தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. நல்ல வேளை குழம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த ஒரு தேங்காய் பார்த்திங்கன்னா யூஸ் ஆச்சு. இப்போ அந்த தேங்காயும் திருவி எடுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் அந்த தேங்காய் திருவி எல்லாமே திருவி எடுத்துட்டு மீதி இருக்கிறத பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். கிரேவிக்கு யூஸ் பண்ணினது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்பப்போ நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போதைக்கு எடுத்து தேங்காய் திருவணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருவி எடுத்துட்டு வேணுங்கிறத யூஸ் பண்ணிவிட்டு மீதி பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் போட்டு வச்சுருவேன். இப்போ தேங்காய் தேவையான அளவு தேங்காய் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன் தேங்காய் விழுதல். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. அந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிடலாம். கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளி இதெல்லாம் நல்லா ஆயிலை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னா ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆயிலையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்க முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இது கூட ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவிக்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்து வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் ஒன் டீஸ்பூன், கூடவே பார்த்தீங்கன்னா உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு நம்ம அந்த தேங்காய் விழுதை ஆட் பண்ணி தண்ணி விட்டு நல்லா கொதி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சுண்டி வந்துடும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நம் நல்லாயிருக்கும் சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு.
செமி கிரேவியும் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தயிர் பார்த்தீங்கன்னா தாளித்து கொடுக்கறதுக்கு நகலுடைய அப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸில் தோசைக்கல்லே பார்த்தீங்கன்னா தாளிப்பு கொடுத்துட்றேன். கொஞ்சமாக ஆயில், கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம் இதையெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி தோசைக்கல்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணும்போது அது ஒரு ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். தயிர் வந்து தாளித்து இந்த மாதிரி தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இட்லியும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி கூடவே பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை, தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். அது கூட பார்த்தீங்கன்னா குருமா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் பார்த்தீங்கன்னா தாளித்து கொடுத்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவி இப்போ எல்லாமே பேக் பண்ணிடலாம். ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சாதமும் பேக் பண்ணிடலாம். சாதம் கூடவே பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக்சர் இருந்தது, மிக்சர் தான் கொடுத்துருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய அப்பாவுக்கும் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு அனுப்பிச்சாச்சு. தனிஷ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு மார்னிங் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் பண்ணிகிட்ருக்காரு. சிங்கில் உட்காந்துட்டு நான் எப்படி பாத்திரம் தேய்ப்பேனோ அதே மாதிரி உட்காந்து ஸ்க்ரப்பர்லாம் வச்சு தேய்ச்சிட்ருக்காரு. இந்த விலாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.